வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. பார்த்தா நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ரிசல்ட்டு ஒன்று ஆறு ரெண்டு. இந்த ஒன்று ஆறு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாருங்கள், போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. போர்டு மாறாத வெற்றி நம்மளுக்கு ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் சேர்த்து கொடுக்கல. நம்மளுக்கு ஒன்று ரெண்டு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாக்ஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு ஆறாம் நம்பர் மட்டும் கிடைக்கல. ஆறாம் நம்பர் கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து கனெக்ட் ஆகி பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். எப்போதும் வீடியோவில் நம்ம நம்ம கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டை தான் வந்து டார்கெட் பண்ணி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அதுவும் போர்டு மாறாமல் வெற்றி கிடச்சிருக்கு. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பரும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டு. இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்மளுக்கு ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. பி போர்டில் மாற்றி கொடுத்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒம்பது அப்படின்றது வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் வந்து கிடைக்கல. ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்து வந்திருக்கலாம். இதுலேயும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குது. அஞ்சு ஒம்பது அப்படின்றது பார்த்திங்கன்னா இதுலேயும் ரெண்டு பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கும். ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கும். சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. இதில் ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டுலேருந்து நம்மளுக்கு நாலாம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக நாலாம் நம்பர் வந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, வந்திருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே. ஆல் போர்டு தான் மெயினாக நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் ஃபெயில் ஆயிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர்ஸில் வந்து நம்மளுக்கு அஞ்சு ஒம்பது ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு. ரெண்டு பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஒரு மணிக்கும் அதே மாதிரி தான்.
ரெண்டு பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள், அஞ்சு அஞ்சு மூணு. இந்த அஞ்சு அஞ்சு மூணுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏசியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிசியாக இருக்கட்டும், அது ரெண்டு செட்டுக்குமே வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. அஞ்சு மூணுன்றது வந்து ரெண்டு செட்டுக்குமே கனெக்ட் ஆகுது, சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு அஞ்சு மூணு அப்படின்றது வந்து ஒரு ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். அஞ்சு மூணுன்றது ஒரு பாக்ஸில் சேர்த்து கொடுத்துருக்கோம். எதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே தான் ஏசி பிசி இது வந்து கனெக்ட் ஆகிருக்கும் டபுள்ஸில் வந்ததுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஆல் போர்டு மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கனெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்டு வந்து ஆல் போர்டில் வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அது இல்லாமல் நம்மளுக்கு போர்டு மாறாமல் இன்றைக்கி ஆல் போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்ததில் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் பாருங்கள், இன்றைக்கி டபுள்ஸில் நம்ம எதிர்பார்த்ததில் ஒரு செட்டு வந்து வந்துருச்சுன்பா. ஆனால் நம்ம ஆறு மணிக்கு நான் எதிர்பார்த்தது ஆறு மணிக்குன்னு இல்லை, மூணு ஷோவுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லியிருந்தது. மெயினாக வந்து நம்ம ஆறு மணிக்கு நம்ம வந்து டபுள்ஸில் அதிகமாக வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு வந்திருக்கு. ஆனால் நம்ம எதிர்பார்த்ததில் கரெக்டாக வந்து ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு வந்து உட்காந்துருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. எட்டு மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்ததுலேயும் ஒன்று வந்துடுச்சு. ஆல் போர்ட்லேயும் சரி, போர்டு வைஸாகவும் எல்லா ஷோவ்லேயும் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ரெண்டு செட்டில் இங்கேயும் சரி ஆறு மணிக்கும் சரி சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி தான். ஆல் போர்டில் நம்மளுக்கு ரெண்டு ஆல் போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதுவும் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எட்டு மணிக்கெலாம் ரெண்டு ஆல் போர்டு வெற்றி எடுத்திருக்கலாம். சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டியரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கெஸிங்கில் தான் வந்துட்டுருக்குது. சரி ஓகேன்பா. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயின் சேனலில் இது மெயின் சேனலோட லிங்க். மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்நூறுரூபா காசு கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறேன். கெஸ்ஸிங் கிடைக்கும் முப்பது நாளைக்கு. இது வந்து ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala, இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும் முப்பது நாளைக்கு. ஓகேங்களா? வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்பா.
பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு ஒம்பது ஒன்று மூணு ஒன்று ஒம்பது எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று ஒம்பது ரெண்டு அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு ஒம்பது எட்டு ஒன்று மூணு எட்டு அஞ்சு ஒம்பது. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு ஒம்பது ஏழு நாலு மூணு எட்டு மூணு ஒம்பது மூணு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ஒம்பது ஏழு எட்டு நாலு ஏழு அஞ்சு ஒம்பது ஏழு அஞ்சு நாலு மூணு எட்டு ஒம்பது மூணு அஞ்சு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு ஒம்பது எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா ஷோவுமே பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. போர்டு வைஸாக கூட சேஞ்ச் ஆகி வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் நாலு மூணு நாலு ஒன்று நாலு எட்டு ஒம்பது ஆறு ஒம்பது ஒன்று ஒம்பது மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு ஒன்று நாலு ஆறு எட்டு நாலு மூணு ஒன்று நாலு மூணு எட்டு ஒம்பது ஆறு ஒன்று ஒம்பது மூணு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு ஒம்பது எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. ஹலோ ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மூணு ஷோலையும் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது எட்டு எட்டு இப்படின்னு மூணு ஷோவிலையும் சேர்த்து ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு அடிச்சிருந்தாங்க, இப்போ மாற்றி எட்டு மணிக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில, எப்படி வேணாலும் வரலாம். ஒரு மணிக்கு கூட திரும்ப அடிக்கலாம், இல்லை ஆறு மணிக்கே அடிக்கலாம், இல்லை எட்டு மணிக்கே திரும்பவும் கூட அடிக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதனால் நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சா சான்ஸ் இருக்க நம்பர் மூணு ஷோக்குமே சேர்த்து தான் ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது எட்டு எட்டு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கேசிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.